ஹாய் ஹலோ நண்பர்களே, பாட்டு ஆஃப் பண்ணுங்க. வாங்க தம்பி, எப்படி இன்னைக்கு வந்தீங்களா? வேலைலாம் எப்படி நல்லா ஆயிடுச்சா?
அருமையா இருக்கு.
இவர் தான் ரியாசுதீன் போல் என்கிற மிலிட்ரிக்கு பதில் இவன் தான் வந்திருக்குது தம்பி, நம்ம ஃப்ரெண்டு அஜீஸுக்கு பதில் மிலிட்ரி.
மிலிட்ரி என்ன அஜீஸா?
மிலிட்ரினா தான் நிறைய பேருக்கு தெரியும்.
மிலிட்ரி தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம். அப்புறம் இன்னைக்கு வந்தீங்க, கபில்கிட்ட பேசுனீங்க,
நல்லா இருக்கு.
எப்படி மிலிட்ரியை பிளான் பண்ணி அனுப்பிட்டீங்களா இல்லை எப்படி, என்ன கதை?
என்ன சொன்னாங்க?
பாஸ்போர்ட்.
இங்க பாருங்க, அதெல்லாம் வேணும் இல்ல. கபில் ஏடிஎம் கார்டு சிம்மு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு. இதெல்லாம் காட்டக்கூடாது, எல்லாம் நெட்டு கிட்டு எல்லாத்தையும் போட்டு விட்டாரு.
ஆ அப்படியா? உள்ள உள்ள உள்ள.
ஏடிஎம் கார்டை வச்சுக்க, எவ்வளவு வேணுமோ எடுத்து செலவு பண்ணிக்கன்ட்டாரு.
ஆ பரவாயில்லையே.
அதான் ஒரிஜினல்.
அதான் ஏன் முக்கியமான விஷயம் இதுல.
ம், வீடுனா இப்படி இருக்கணும். ஏன் வண்டியை ஸ்டார்ட் பண்ண, ஏன் டயரை திருப்புன, நான் இருக்கும் போது ஏன் கீரை மாத்திரியா, நான் இல்லாதப்ப என்னென்னத்தை மாத்துவேன்,
ஆ ஆ
ஏன் பிரேக் நிறைய அடிக்கிற?
ஆ
ஏன் பிரேக் நிறைய அடிக்கிற? பழைய வீட்டுல தலைவர் குளிச்சிட்டு இருக்கும் போது தண்ணி ஆஃப் பண்ணிடுவான், நுரையோட பாதையில நிக்கணும்.
ஆ, ஆ.
குட்டன் பிரியாணி சாப்பிட வந்தோம் எல்லாருமா வந்து.
என்ன பிரியாணி?
குட்டன் என்ன பிரியாணி அங்க கட்டு
കുട്ടൻ ബിരിയാണി, കുട്ടൻ ബിരിയാണി. ദിവാറിന്റെ സുൽഫിന്റെ സ്പെഷ്യൽ കുട്ടൻ ബിരിയാണി.
எப்ப கிட்டும்?
എപ്പോഴും വെള്ളിയാഴ്ച ആറര ആകുമ്പോ കിട്ടും.
மெது மெது மெது
പി- അല്ല, വെള്ളിയാഴ്ച അല്ല, ചൊവ്വാഴ്ച. പിന്നെ വെള്ളിയാഴ്ച ഉച്ചക്കും.
செவ்வா. எவ்வளவு இந்த பிரியாணி?
പതിനെട്ട് റിയാൽ.
பதினெட்டு ரியாலு. மலையாளி ஸ்டைலு கண்ணு குட்டி பிரியாணியா, அதுக்கு பேரு குட்டனா.
ആ.
நான் கூட அந்த படத்துல வரும்ல, என்னது அது குட்டனா, அந்த ஒரு ரோபோ மாதிரி பேசிட்டு இருக்கும்ல ஒரு படம், அந்த படம் மாதிரி நினைச்சிட்டேன்.
ம். ஆ,
சரி வாங்க சாப்பிடுவோம். ஆ கூகுள் குட்டப்பன்.
ஓ அதுவா?
ஆமா ஆமா. என்னப்பா இது, இதெல்லாம் கண்ணு குட்டியா போவா? எலும்பு இவ்வளவு பெருசுல இருக்கு எலும்பும். ஓகே ரைட்டு தலைவரே சாப்பிடுங்க தலைவரே, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க, கொஞ்சம்.
எனக்கு பிடிக்காதுயா. நான் சாப்பிட்டேயா, நல்லா இருக்கு.
ஏன் வேணாமா?
சாப்பிடியா?
கொஞ்சம் சாப்பிடு வா, எடு, நீனா எடுத்துக்க. Okay okay. என்ன போல,
வாங்க சர்பு பாய்.
என்ன என்ன எப்படி வேலைலாம் பிடிச்சிருக்காங்களா? ஓகேங்களா?
நல்லா இருக்கு பாய்.
இன்னைக்கு என்ன வேலைலாம் போயிட்டு வந்தீங்க போல இருக்கு.
போயிட்டு வாங்க பாய், டியூட்டி போயிட்டு வாங்க.
ஆ எதுவும் சொன்னாங்களா?
இல்லை ஒன்றும் சொல்ல பாய், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இதான் ரூமு, இன்னும் தான் க்ளீன் பண்ணோம். எந்த ஜாமான் உனக்கு வேணாமோ எல்லாத்தையும் தூக்கி போட்டுரு, சரியா?
ஓகே
உனக்கு தேவை உள்ளதை எடுத்து. இது எல்லாம் மிலிட்ரி ஜாமான் தான், அப்படியே வச்சுட்டு போனவர் வரல.
சரி.
எல்லாம் செட் பண்ணாரியா ரூமை நிறையா போட்டு.
ஆ
நோம்புலாம் இங்கெல்லாம் அப்படி தான் சாப்பாடு இதுலலாம் இருக்கும். ஏன் ஃபுல்லாக ஜாமான் ஒரு வாட்டி உளுந்துங்க பாரு, ஃபேன்லாம் மாட்டியிருக்காரு பாரு. தலைவர் ஃப்ரிட்ஜ் இருக்குது, எல்லாம் புதுசு. ஆனால் பேசி கஃபில்ட்டேருந்து வாங்கினார் ஃப்ரிட்ஜு, இந்த பெட்ஷீட்டு, இந்த வாஷிங் மிஷின் வாங்கினார் புதுசாக.
ஆ
ஏசி கூட புதுசு தான் போட சொன்னார், போட்டு கொடுத்தான். நல்லா ஆளு. இப்போ உனக்கு என்ன பணம் செலவுக்கு பணம் கொடுத்தானா ஏதாச்சும்?
என்ன கொடுக்கலையே, எதுவுமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ தரேன் தருவார், நெட்டு போட்டு தந்துட்டாரு.
தருவார். அவர் வந்து லீவுக்கு போயிருக்காரு.
ஆ ஆ
அவங்க பொண்ணு தான் கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ பஞ்ச எல்லாரும் வெளியூர் போயிருக்காங்க, அதான் வேற ஒன்றும் இல்லை.
வந்தாலும் தான்
வருவாங்க வருவாங்க. ஓகேயா?
ஆமாம்
ஓகே. அப்புறம் இவர் தான் வந்து இனிமேல் வேலைக்கு. இது யார் வச்சு? ஓன் வச்சா?
ஆமாம்.
நான் மிலிட்ரி அந்த பாக்கெட்டு வச்சு நூற்றி இருபது ரியாலுக்கு என்னமோ வாங்குச்சு, அந்த வச்சு நினச்சிக்கிட்டேன். ஓகே, பிடிச்சிருக்கல வேலைலாம்?
ஓகே பாய் சரி பாய்.
ஓகே பாரு. சரிப்பு பாயெல்லாம் இல்லை, சாதாரணமாக பேசு, வீடியோ சாதாரணமாக பேசி தொலை.
ஆரியா
ஓகே, இப்போ தான் சாப்பிட்டோம் வந்தோம். ஒன்றும் டியூட்டி எனக்கு ஒரு ரெண்டு மூணு டியூட்டி, தம்பிக்கு ஒரு ரெண்டு மூணு டியூட்டி வந்துச்சு. வண்டியை ஓட்டி விட்டு பார்த்தாங்க. ஏற்கனவே ஒருத்தரை கஃபாலத்துக்கு கொடுத்தேன், ஆள் பாஸ்போர்ட் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு வேற ஆள் இங்கேயே க மாறுறதுக்கு கொடுத்தேன். அவர் லொக்கேஷன்லாம் பார்க்க தெரியல அப்படி இப்படின்னு சொல்லி வேணாம் சார் போய் அனுப்பிடு அப்படின்ட்டாரு. அனுப்பிச்சி விட்டு மறுபடி ஒரு பாஸ்போர்ட் வர முடிக்கும் வெயிட் பண்ணி, ஆனால் உண்மையிலே ஒரு மூணு மாதம் வெயிட் பண்ணியிருப்பான். ஏன் உனக்காண்டி ஆள் நம்ம சொன்னதுனால பொறுமையாக இருந்து ஆளை கொண்டு வந்துச்சு. எல்லாமே டிக்கெட்டு போட்டு கொடுத்தது, விசா எல்லாமே அவன் தான் செஞ்சு கொடுத்தான். கஃபீலு, இந்த கஃபீலு பஞ்சரு, வால்டீப்பு கிடையாது, பேர் பஞ்சரு. உன் கஃபீல் பேர் தெரியும்,
ஏய் கபில் ஆமாயா
உன் கஃபீல் பேரு பஞ்சரு. என்ன பஞ்சரு வால்டீப்புன்னு வச்சிருக்காங்க? உனக்கா பரவாயில்ல, அங்க சாமின்னு வச்சிருக்கான் ஒரு பேரு. என்னடா சாமி பஞ்சரு, அப்புறம் ஏன் கஃபீலு பேரு ஓகே முகமது, இந்த மாதிரி கரெக்டாக இருக்கு. அன்னைக்கு ஒரு பேர் ஒன்று, ஏதோ ஒரு பேர் ஒன்று காதுல வாங்கினேன், அதே மாதிரி தான் கரெக்டாக இல்லை, ஒரு சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகே நண்பர்களே, ஓகே. அப்புறம் சொல்லுங்க, உனக்கு வேற என்ன இது எது இருந்தாலும் சொல்லு, சொல்லிடுவான். ட்ரெஸ் வாங்கிச்சா?
வருஷம் வந்துச்சு.
தேங்க்யூப்பா. ஐயோ இது ஓடல் பியா?
ஆமா, ஒரு வீடியோ இது நல்லா இருக்கும்.
ஆ சரி சரி. எனக்கும் வந்ததுலேருந்து ஆறு ஏழு மாசமா அதே ட்ரெஸ்ஸை போட்டு வளர்க்குறேன், நஞ்சு போச்சு. அதனால தான் வந்துட்டு வாங்கிட்டு எனக்கு ஒன்று தம்பிக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே, நாளைலேருந்து இந்த இதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டு இருக்காப்புல. அடுத்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணி எல்லாம் இருந்துச்சுன்னா ஓகே ஆகிடும். இங்கே டீயே போட்டு குடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து ஊர் கதையை பேசிக்கிட்டு ஓட்டம் வந்தால் போகணும், திருப்பி இங்கே வந்து கஷ்ட நஷ்டத்தை பேசிக்கிட்டு அப்போதானே வாழ்க்கை ஓடும்.
ஆமா, வாஸ்தவம்.
ம் ஆ வேற என்ன, எதுக்கு நண்பர்கள் எடுக்கிறது? இங்கே இருந்து எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணி பேசி ஒரு நாலு விஷயத்த பேசணும், கவலையை நீக்கணும் அப்படிங்கிறதான். நீ எப்பவும் போல சாதாரணமாக பேசியா, ஏன் அமைதியாக பேசுற?
இல்ல லேகா இருக்கும் ஊர்ல தான்.
இதுல கொஞ்சம் ஆமாம், ஊர்ல வந்து கேரியா இருக்கான். ஓகே ஓகே, பார்ப்போம். சரி நீ படு.
சரி ஓகே ஓகே சரி ஓகே
ஓகேயா, நானும் கிளம்புறேன். நான் என் ரூமுக்கு போறேன், நீ படு.
சரி.
ரொம்ப தூரமா இருக்கு என் ரூமு.
ஆமாம்மா, ரொம்ப தூரம் தான், ரொம்ப தூரம்.
என் ரூம் இங்க இருக்கு.
ஏதாவது அந்த மைக்கில் சொல்லு, ஒரு ஹோட்டல் போட்டு வச்சிருக்கோம்ல, அதுல அப்படியே இந்த ஒரு ஹோட்டல்
எதுல எதுல சொல்லணும்? ஆமா, என் ரூம்ல ஒரு ஓட்டை இருக்கு.
பேசிக்கலாம். ஹலோ இருக்கீங்களா அப்படின்னு.
ஓகே ஓகே, நான் அது இன்னும் கொஞ்சம் ஓட்டை பெருசாக்கிடுவோம்.
ஆ ஒயர்லெஸ்.
ஆமாம் ஆமாம், ஓகே. என்ன ஏது மணி ரெண்டாயிடுச்சு நண்பா, ஒன்றும் டியூட்டி வரல. இவரோட போய் சாப்பிட்டோம். காலையில் ஸ்கூல் போனேன், அவ்வளோதான். வேறு எந்த டியூட்டியும் வரல நமக்கு. பார்த்தீங்கன்னா பொண்ணை கொண்டு போய் சாயந்தரமாக ரெட்சி மாலில் கொண்டு போய் விட்டேன். திருப்பி அழைச்சிட்டு வந்தேன். மேலே பைப்பு ஒரு பாத்ரூமில் உடச்சிக்கிடுச்சு, அந்த பைப்பை மாற்றி விட்டேன், அவ்வளோதான் நண்பா. அந்த ஃப்ரெஷ் பண்ணுமா கையில் ஹேண்டில் அந்த மாதிரி இது ஃபுல்லாக ஒரு லை அந்த ஒயர் இதோட பைப்போடு சேர்த்து மாற்றினேன், மாற்றி விட்டேன். வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, வேறு என்ன எது நீங்கள் தான் சொல்லணும், சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்ன வீடியோ இருக்குது, இன்ஷால்லா கண்டிப்பாக வேறு வேறு வீடியோவில் டெய்லி வீடியோ போடாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது போடணுமேன்னு சொல்லி போகிறேன் நண்பா. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு வீடியோ போட்டு. நீ வந்த இவர் தான் எனது ஃப்ரெண்டு, பக்கத்து வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்காப்புல. வந்து அஞ்சு பத்து நாள் ஆயிடுச்சா போல, இல்லை பத்தொம்பது இருபது ஒரு வாரம் ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு.
எத்தனை நாள் ஆச்சு? ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரம்
அன்றைக்கே வீடியோ எடுத்தோம், அது பத்தலை. ஒரு இது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் எடுத்தோம், சரியாகல, இதாகல, அதனால் விட்டாச்சு.
அது ம் நல்லா இருக்கு.
அப்புறம் எப்படி இருக்குது அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் எப்படி போச்சு வேலை உனக்கு? ஓகேயா? வீடு மனசுக்கு ஒப்பு ஒப்புதா?
ஓகே, ஒரு வாரம் தான் ஆகுது, பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா போயிட்டு
ம், ஜாலியாக பேசியா, சவுண்டாக பேசியா?
ஜாலியாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம், ஏதோ சோகத்திலேயே ஊர்னு.
தூங்கி இப்போ தான் எந்திரிச்சிருக்கேன், அதனால என் வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கு.
ஆ, உனக்கு அந்த கஃபில் வீடு இல்லை சுகுல் செய்யாரா அப்படின்ட்டு, இது தங்கமான வீடு.
வாஸ்தவம் தான், வாஸ்தவம் தான்.
ம், ஆ, ஏன்னா ரெஸ்பெக்டோட பேசுவார்.
அது ஃபஸ்ட்டு
உனக்கு நல்லது கேட்டனா மேலே கூப்பிட்டு சோபால உட்கார வச்சு பேசுவாப்புல.
ஆமாம். ஆ
அந்த அளவுக்கு மரியாதை தன மரியாதை தெரிஞ்ச ஒரு வீடு இது, நாகரிகமான வீடு.
ஆ
அவனும் ஆதி காலத்தில் இருந்தவங்க.
ஒம்பது ஒம்பது வருஷம் ஒரு வீட்லேயே ஒரே வீட்டில் ஒரே கப்பிள்கிட்ட வேலை பார்த்துருக்காங்க.
சரி.
ஒரு கை விட்டு எண்ணிடலாம், ஒரு அஞ்சாறு தடவை தான் அந்த வீட்டு உள்ளார ஏதாவது வேலைன்னா தூக்க முடியாமல் ஏதாவது தூக்கம் சொல்லுவார், அந்த டயத்துக்கு கூப்பிடுவார்.
ம் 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 ம்
அப்போ தான் அந்த வீட்டு உள்ளாரே போயிருக்காங்க. நீ சொல்கிறத பார்த்தா வீட்டில் சோபால
அவர் கையை பிடிச்சி அந்த ஒரு சலாம் கொடுத்தாரு உனக்கு, எப்படி எப்படி இருந்துச்சு?
ஆமாம் ஆமாம், அதுலேயே அவர் ஒரு பூ மாதிரி, அவர் பூ பூ அவர்.
ம், அவ்வளவு அவனும் அதே அதே கஃபில் தான், ரெண்டு பேருக்கும் ஒரே கஃபில்.
ஆ ஆ
ம், அச்சா என்ன ஆப்கா கஃபில்?
ஆ आजा भाई, जल्दी आओ, आजा। कैसा है भाई?
இவங்க ரெண்டு பேரும் ஒரே கஃபில் தான். இவனுக்கும் நம்ம ஃப்ரெண்டுக்கும் ஒரு ரெண்டு பேருக்குமே ஒரே கஃபில், நல்ல கஃபில். இவர் எப்படின்னா இன்னைக்கு சொன்னாப்புல பழைய கஃபில்லாம் கத்துவான், இந்த மாதிரி நான் ஒரு சவுதிக்காரனை பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு பேசுகிறாங்க, அந்த அளவுக்கு இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஆப்கா கஃபில் என்ன அச்சா போல்தே பहले வாலா கஃபில் சுகுல் சாரா போயினார்.
हाँ हाँ
அவ்வளோ ஜலான் वो नफर कोई इसकी ம்
सही है, नहीं करेगा नंबर वन।
Number one.
Number one அச்சா ஆத்மி ना.
मैं नौ साल से है इधर, मेरे
ஒம்பது வருஷமா இங்க இருக்கானா, நோ சால்.
ஆ
नौ साल से ठीक है।
ம்
अभी तक कोई ऐसा जोर से बात भी नहीं किया,
ஆஹா
ம்
जोर से बात भी नहीं करता। कोई भी कुछ भी हो जाए वो समझाएगा तुमको
ஆ
ம் ஆராம்சே பொறுமையாக வேலையை பார்த்துக்கிட்டே இரு, எல்லாம் நல்லது நடக்கும்.
ऐसा आराम से।
इंशाअल्लाह।
ஹிந்தி தெரியுமா?
मेरा थोड़ा थोड़ा मालूम है, मेरा बात करेंगे थोड़ा मालूम।
அன்னைக்கு எப்படி அவன் அவன் சவுதிக்காரன் சொன்ன கூப்பிட்டானே மாடு உள்ள விழுந்துச்சுன்னு, அதை பேசுறது கூப்பிட்டியே என்ன? எப்படி ஹிந்தி பக்காவா பேசுன?
ஆமா Sarbu, நீ இல்லைன்னா இன்னைக்கு என்னால ஒன்றும் பண்ணிருக்க முடியாது. எப்படி Sarbu ஹிந்தி எப்படி பொழக்கிற வச்சு ஆ வந்துடும்.
ஐயோயோ, நமக்கு ஹிந்தினா பக்கா வரும். ம் மாடு குழிகள்ல கிர்கையா தும் கொம் பக்கடோ மே வால் பக்கடேகா மெது மெதுவா ஊப்பர் விட்டேகா.
ஆ ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
ஹிந்தி அவ்வளோதான்யா, அவ்வளோதான் ஹிந்தி.
நான் கொஞ்சம் கஷ்டமா அது பேச பேச தான் எனக்கு கொஞ்சம் தெரியும். அதனால ஆ ஆ பாக்கி எல்லாம் பரட்டிடுவீங்க வச்சு.
ஏக் தோ தீன் தான் வராது, கொஞ்சம் கஷ்டம். பாக்கி எல்லாம் பெரட்டி எரிஞ்சிருவான் ஹிந்தியில நான்.
சரி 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 சரி. ஆ ठीक.
ஓகேயா? இரு, இதை பூனைக்கு அந்த சாப்பாடு
அது என்ன Sarbu, நீ தான் அதை இந்த பூனை அடிபட்டு கிடக்கு, அதுக்கு சாப்பாடு வைக்கிறது என்ன ம உன் மனசுக்கு வந்து நீ இங்கே இருக்க வேண்டிய ஆள் கிடையாது Sarbu.
நெசமில்ல தான். இரு, அந்த பூனைக்கு சாப்பாடு வச்சிடறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி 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 ஓகே.
இவன் வேற இருக்கான் கொஞ்சம், இவன் திட்டுவான், இவன் சுத்தம் பண்ணுறதுனால. இரு, அவன் போயிட்டான், அதுக்கப்புறம் பூனைக்கு சாப்பாடு வைப்போம். ம் கை வேற இது
ஆ என்ன சொறி சொரியாசிஸா?
சொரியலையா?
ஆ ஆ பசிக்குதா?
சொரியா இல்லையா? பசிக்குது.
இப்போதான் டீ குடிச்சிட்டு சம்சாலாம் சாப்பிட்டு வந்த, திரும்பியும் பசிக்குதுங்கிற.
இருந்தாலும் மறுபடியும் பசிக்கும்ல.
ஆ அப்படியா?
ஓகே, தலைவர் வந்துட்டாரு, வேலை ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு வாரமாக நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ம்
இன்ஷால்லா இன்னுமே நானும் இவரும் தான் சேர்ந்து ஒன்றா ட்ராவல் பண்ண போகிறோம்.
ஆ ஆ
ஏன்னா பக்கத்து பக்கத்தில், முன்னாடி தூரமாக அப்பப்போ போய் பார்ப்போம், இப்போ பக்கத்துலேயே இருக்கனால ஒன்றா கடந்து சுற்றுறது போகிறது வர்றதுமா இருக்குது.
நான் ஒன்றும் ரொம்ப தூரத்துலலாம் இப்போ இல்லையே, அதான தெருவில் தானேயா இருந்தேன்.
அது தூரம் தான், வர முடியாது இல்லையா முகமது ஏல.
ஆ
ஓகே ஓகே, வெயிட் பண்ணுங்க, இந்த வரேன். பிரியாணி நைட்டு ஒரு மணிக்கு பார்ட்டி சாப்பாடு.
தால்ச்சா தால்ச்சா
போலு பயணம் வந்ததுக்காண்டியா?
ரைஸ் ஊத்துறாதீங்க. தால்ச்சா மேடா இது போதுமா?
நல்லா தால்ச்சா இருக்கு, கோழி இருக்கு.
ஆ உட்காரு.
ம் அம்சாரி கடை பார்ட்டி.
அப்படியா?
ம்
என்ன வேணும்?
மட்டன் பிரியாணி,
மாங்காய் நிறைய போட்டிருக்கேன்.
ம் ஆமாம்.
சிக்கனு பொரிச்சு, ரேத்தா, ஆனியனு,
ம் அது என்ன தால்ச்சாவா? ஆவி பறக்குது.
தால்ச்சா. ம் இது அது என்னது பிரியாணி வந்து வந்துட்டு இருக்கு
ஆமா ஆமா.
பிரியாணி கடைசியா
வந்துட்டு இருக்கு.
வெங்காயம் வெங்காயம் இப்போ சோறு
சாரியா,
விட்டு.
ஸ்வீட் வேறையா? சுகர் சுகர் பா, ஸ்வீட் இல்லை. வாங்க.
ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ம் தம்பி இவர் தான் புதுசாக வந்திருக்கவர் டிரைவரு.
ஆ என்ன ம்
நம்ம மிலிட்ரிக்கு பதில் வந்திருக்க அண்ணன் இவர் தான்.
யோ இது எத்தனை தடையா சொல்லுவ?
நான் சொல்லவே இல்லையே, ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி தான் சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி கூட ஒன்றும் வீடியோ போட முடியல. ரெண்டு வாட்டி மூணு வாட்டி போட்டுட்டு வச்சிருக்கேன், எடுக்கவே இல்லை.
சரி.
அன்னைக்கு நைட்டு சாப்பிட போயிட்டோம்.
ஆ
அதுக்கு முதல் நாள் ப பங்காளி நீ நம்ம எல்லாம் பேசணும் தெரியுமா, அதுலேயும் பாதியில் வேலை வந்துருச்சு, ஓடிட்டோம்.
ஆமாம். சரி. ஆ
இப்போ தான் முதல் அதையும் சேர்த்து வேணால் இதில் சேர்த்து விடுவோமா, அந்த வீடியோலாம் சேர்த்து விடுவோமா?
ஆ சேர்த்து விடுங்க, சேர்த்து விடுங்க, சேர்த்து விடுங்க. ஆ சேர்த்து. இப்போ நம்ம என்ன பர்பஸ்க்காக இங்கே வந்திருக்கோம்? முஜம்மல் அரப், முஜம்மல் அரப்.
நாங்கள் இப்போ ஜமால் அரபுங்கிற சூக்குக்கு, முஜம்மல் அரபா?
ஆ நான் أقول لك أس أسمع أقول لك ஆ அல்ல சல்மக்.
நான் ஒன்றும் அரபுக்காரன் இல்லை, நான் தமிழன், நான் தமிழன். ம் சொல்லு. யோ நான் தமிழன், ஏன் ஏன்டா என்கிட்ட அரபு பேசாத, எங்கள் அப்பன் தமிழன்.
சரி ஓகே. என்னால தமிழ் என்ன?
எல்லாரும் அது மாதிரி தம்பிக்கு ஃபிங்கர் வச்சு இக்காமா எல்லாம் அடித்து எல்லாம் மெடிக்கல் இடிக்கெல்லாம் போட்டு ஒரு நாலு நாளாக அந்த வேலையை அலைஞ்சோம். அலைஞ்சு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
ஆ
இப்போ உடனே கஃபீல் உடனே இக்காமாவுக்கு அப்ச அந்த ஃபிங்கர்லாம் வச்சு பேங்கெல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுன்ட்டுருக்காரு. அவருக்கு ஆன்லைனில் பேங்கு எல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்.
ஆ
உள்ள லேடிஸ்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அரபு மாலில் ரெண்டாம் நம்பர் கேட்டில் அப்சர் மிஷின் இருக்குது. அப்சர்னால் சவுதியில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அங்கே வந்து ஃபிங்கர் வச்சோம், ஒரே கூட்டம், சரியான கூட்டம், பொம்பளை ஆம்பளைன்னு எல்லாம் லைன் கட்டி நிற்கிது. ஆனால் நல்ல வேலையாக ஸ்பீடாக இருக்குது ஆப்சரு. முன்னெல்லாம் இப்படி இருக்காது, சுற்றிக்கிட்டே நிற்கும், சரியான லேட்டாகும்.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி வந்திருக்கோம். ஓகேங்களா நண்பா?
கொடுத்து அப்டேட் பண்ணியிருக்கோம்ல ஃபைவ் ஜியில்.
ஆ இனிமேல் நாங்கள் டெய்லி நாங்களும் தான் வீடியோ போடலான்ட்டு இருக்கோம். இன்ஷால்லா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம் கண்டிப்பாக.
சாப்பாடு, டீ, தண்ணி, காப்பி எதுவும் வேணுங்களா உங்களுக்கு? எதுவும் குறை இருந்தால் சொல்லுங்கள்.
சுக்ரன் அலாக்கல் அலாத்தி.
டிரைவரை எடுத்து விட்டான், இந்த சருப்பு எடுத்து விட்டான் அப்படின்னு சொல்லணும்.
ம் ஆ
வந்து சோத்துக்கு வழி இல்லாமல் என்னை இப்படி விட்டுட்டாங்கன்னு நாளை பின்ன வரலாறு பேசிடும்.
சோத்துக்கு வழி இல்லாம தான் விட்டுட்டா நீ. என்ன?
சோத்துக்குன்னா நீங்கள் தான் ஆக்கிக்கணும்.
ம்
சம்பளம் ஆயிரத்தி எட்நூறுவா கொடுத்துட்டான், டக்குன்னு பொழந்துருவேன் அப்படின்னு.
ஆ இல்லை ஆயிரத்தி எழுநூறு தான். டக்குனு பழத்துருன்னு சொல்லி ஆயிரத்தி எழுநூறை போட்டு விட்டேன்.
ஆயிரத்தி ஓகே, அதெல்லாம் சொல்லக்கூடாது, கொடுங்க சீக்கிரட்டு. ஓகே நண்பர்களே, அப்படியே அரண்மனை பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு? என்ன ஏன் தேட்ரு இங்கே தான் படம் பார்க்கணுன்னா தே தேட்டருக்கு போகிறதுக்கு இதெல்லாம் இங்கே தான் பார்த்தீங்கன்னா தெரியும். அஞ்சாம் நம்பர் கேட்டு, நாங்கள் ரெண்டாம் நம்பர் கேட்டில் போய் இந்த காரா இல்லையா இது இங்கே உலகம்? ஏன் ரியாச இதில் என்ன தான் ஏன் இவ்வளோ உலகம்? வா இப்படி போகிறோம், வண்டி அங்கே கிடக்கு.
வேர்ல்டுல உள்ள எல்லா காரும் இங்கே தான் இருக்கு.
வேர்ல்டுல உள்ள ம் ஆனால் பார்க்கிங்லாம் செம்ம பெயிண்ட் அடிச்சு பக்காவாக இருக்கியா.
எல்லா காரும் இங்கே தான் இருக்கு.
ஆனால் காசு ரெண்டு மணி நேரம் கூடி தான் உள்ள ஃப்ரீ.
நாற்பத்தஞ்சு வருஷமா இங்கே தான் ஏன் வந்துட்டு போயிட்டு இருக்கோம்.
என்ன என்ன மாதிரியே சொல்கிற? நாற்பத்தாறு வருஷம் நான் சொல்கிற மாதிரியா?
நான் நாற்பத்தி அஞ்சு வருஷம்யா, ஒரு வருஷம் கம்மியா.
அது சரி, ஓகே ஓகே வாங்க.
ஆமாம்.
படம் பார்த்துருக்கீங்களா இங்கே தேட்டரில்? நீங்கள்
படுத்து கிடந்திருக்கேன்யா.
எங்கே
இந்த கட்டையில படுத்து கிடந்திருக்கேன்.
இந்த கத்தையிலையா?
ஆமாய்யா.
பழைய டிரைவர், பழைய சவுதிட்டா?
ஆ ஆமாய்யா.
ஆ நானும் கத்துவானே.
ஆமாய்யா.
ஆ செம்ம கத்து.
இங்கே தான் இங்கே தான் வந்து கேட்டில், இந்த கேட்லேருந்து தான் ஜாமான் பாண்டால போய் மேலே ஜாமான் வாங்கிட்டு தண்ணி கேன்
இந்த எப்படி இங்கே வந்து அரபியெல்லாம் ஏற்றுவ? இங்கே எனக்கு கஷ்டம் ஏன் ரொம்ப.
அந்த இருக்கிற தண்ணி மூட்டையெல்லாம் ஏற்றிக்கிட்டு மாங்கு மாங்குன்னு இறக்கி இறக்கி
ஆ
எல்லாம்
சுரா சுரா சுரா. அதாவது ஒயரு சார்ஜ் போகிறதுக்கு ஒயரை வாங்கி வச்சா அவன் திருட்டு போயிடறான் சவுதிக்காரன். அந்த மாதிரி ஒரு பிச்சைக்காரன். ஏய்யா புரி, உண்மையிலே அவன்லாம் மோசமான ஆளு போல. ஒரு ரூபா கூட காசு கூட கொடுக்காம அனுப்பி விட்டு கஷ்டப்படுத்தி.
எங்க வர?
ம் ஓகே, அப்படியே கிளம்புறோம். போமா, வண்டி அங்கே கிடக்குது தலைவா.
ஆனா கஷ்டப்பட்டதுக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
இப்படிங்கிறான் சவுதிக்காரன், இப்படின்னு காட்டுறானோ. வரோம் நண்பா, வண்டிக்கு போயிட்டு ஏரியாவுக்கு போய்க்கிறோம். இங்கே பூனையை காணோம்.
சர்ப என்னையா பூனைக்கு என்னன்னா மதியானம் கறி வாங்கிட்டு வந்து போடுற, அப்புறம் வந்து நைட்டு என்னன்னா பிரியாணியில் உள்ள கறியெல்லாம் தூக்கி பூனைக்கு போடுற. இப்போ என்னன்னா ஒரு முந்நூறு ரியால் இரநூறு ரியால் இருக்கும்ல இருக்குது இந்த எவ்வளோ நூறு ரியால் இருக்குமா இது சின்ன பாக்கெட்டு, இதை வாங்கிட்டு வர.
இல்லை இல்லை, நூறு ரியல் நூறு ரியல். ம் ம்
என்னய்யா பூனை மேலே உனக்கு அவ்வளோ என்னய்யா கான்சன்ட்ரேஷன் இருக்குது?
ஏ வந்துட்டான் பாரு என் தலைவன் வந்துட்டான் பாத்தியா? கால் நொன்றான் போல, அதை பார்த்தாலேருந்து எனக்கு மனசு கேட்கல போல.
ஐயோ, அவன் சம்பாதிக்கிற காசை வீட்டுக்கு அனுப்புறது எப்படி, இது பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் இங்கே பாரு, மதியானம் போட்ட கறியை பாரு.
அவர் நீ என்னன்னா பூனைக்கு வந்து சாப்பாடு போடுற, அப்புறம் அந்த ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து போடுற. உன் மனசுக்கு நீ எங்கேயே இருக்க வேண்டிய ஆள் சிறப்பு.
ஆ
ஆமாம், இது வருதியா அந்த ஒரு பூனை அடிபட்டு உக்காந்துருந்துச்சு, அதனால பாவப்பட்டு.
ஆ வர எப்படியா பிரிக்கிறது? ம் ம் அன்னைக்கு துணா இருக்குல்ல, துணா பாக்கெட்டு, துணா பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆமாம். ஆ
அடிப்பட்ட அன்னைக்கு சாப்பிடவே இல்லை ஒன்று கூட.
ஆ ஆ ஆ ஆ ஒரு மாதிரி கண்ணுக்கிட்ட அடிபட்டு உக்காந்துருந்துச்சு பாவம்.
ம் ம் அடிப்பட்ட அன்னைக்கு ஒன்றுமே சாப்பிடல.
ஆ அது எங்கே காணுமே, இது வேறெல்லாம், இது இந்த பூனை
எது? சரி, இதான் இதான் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சா?
ம் கொட்ட மாட்டுதே, மடிச்சு பெருமானு கொஞ்சமாக கொட்டுறேன். வா வா. ம் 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 சாப் சாப்.
போதும் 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 போதும்.
ஆ ம் நாளைக்கு அந்த கறி உள்ளது இருக்குல்ல, மிஷினு பை பையாக இருக்குது, அது காசு கூட சொல்கிறான்.
டப்பா. ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
அது ஒன்று வாங்கணும். கறியும் கொஞ்சம் கொடுக்கணும். என் கவுச்சு கொடுத்தாதான் என் நானே கவுச்சு திங்கிறேன், பூனை கவுச்சு திங்கிறது.
ஆ ஓகே.
அதுக்கு இந்த மாதிரி பிஸ்கெட்டு மாதிரி போட்டாலாம்.
அதுக்குன்னு எல்லாத்துக்கும் பூனைக்கே கொடுத்துக்கிட்டு தான் நீனும் கொஞ்சம் சாப்பிட்ணுமா இல்லையா?
இது பூனைக்குன்னு அதில் மிக்ஸி இருக்குது எல்லாம் இருந்தாலும்.
ஆ சரி, எக்ஸ்ட்ரா பூஸ்ட் நீ கொடுக்குற.
ம் என்னன்னு தெரியல, எனக்கு பூனை இந்த இது மாதிரிலாம் இறக்கமே வராது.
Animals not only dog aunty.
Aunty அப்படி இல்லை, எனக்கு இந்த பூனை இதெல்லாம் பிடிக்காது. எனக்கு முடி ஓட்டினா பிடிக்க இதாகும்.
ஆ ஆ ஆ போன வாரம் வண்டலூர் ஜூக்கு போயிருந்தப்ப கூட ஒரு
என்னன்னு தெரியல, இது அடிபட்டு அடிப்பட்டதுலேருந்து ஒரு மாதிரி இறக்கம் வருது, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி.
நான்லாம் இறக்கப்பட மாட்டேன் தான், அதான் உண்மை.
ஆ ஆ ஆ ஆ
ம் என்ன பண்ண சொல்கிற, நம்ம இப்படியாவது ஒரு நன்மை கிடைக்கட்டுமே அப்படின்னு ஒரு எண்ணம் தான்.
ஆ ஆ ஆ. சரி ஓகே.
ம் கிடைக்குமா?
இயல்பாக இருங்க, எதிர்பார்த்து செய்யாதீங்க.
எதிர்பார்க்கல, நல்லா அறிஞ்சவன், அது நமக்கு தெரியாது.
ஆ சரி ஓகே. ஆ
சும்மா உன்ட்ட ஒரு வீடியோக்காண்டி சொல்கிறேன், புரியுதா?
சரி ஓகே. Okay okay okay.
இது ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த யூடியூப்லேயும் எவ்வளோதோ மக்கள் எனக்கு நல்லது விஷயங்கள் எவ்வளோதோ கொடுத்துருக்காங்க, உதவி செஞ்சுருக்காங்க.
ஆ ஆ நல்லது.
அவங்களும் எதோ பணம் காசுலாம் கொடுத்து உதவி இருக்காங்க.
ஆ
என் பிள்ளைக்கு ஒருத்தர் பீஸ் கொடுத்துருக்காரு கஷ்டப்பட்டப்ப.
ஆ
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். அவங்க கொடுக்குறதும் ஒரு ஹெல்ப்பாக இருந்துச்சு. நிறைய பேர் அவங்க ஒரு உதவி செய்கிறாங்கன்னா அது ஒரு நன்மை தானே அவங்களுக்கும்.
ஆ
அது மாதிரி இந்த மக்காவுக்கு வராங்க, மக்காவுக்கு வரும்போது சேரை வாங்கி அதில் அவங்க பேரை எழுதி உட்கார்றதுக்கு உள்ளது, குரான் வாங்கி வைப்பாங்க, முசல்லா தொழுவுறதுக்கு வாங்கி போடுவாங்க, நிறைய செய்வாங்க.
ஆ
எல்லாம் ஒரு மனுஷருக்கு மனுஷா உதவி தானே.
மூமினில் ஜின்னத்து ஜ
ஆமாம், இன்னமா ஜன்னத்துக்கு இவன் நாருக்கி, புரியுதா?
ஆ தெரியல. ஆ சரி எனக்கு புரியுது.
ம் அப்புறம் என்ன, பேங்கை திறக்க வேண்டியதானே உனக்கு?
திறப்பு திறப்பு.
ம் ஓகே, பூனைக்கு போட்டாச்சு.
எல்லாம் ஆன்லைன்லேயே இஃப்தா
அடுத்தது இதுக்கு முன்னாடி போலோட பிரியாணி சாப்பிட்ட வீடியோ, அன்சாரி இவங்க அண்ணன் அன்சாரி ஃபைசல் சாப்பாடு கொடுத்தாங்க. அதெல்லாம் சின்ன சின்ன பிட்டு பிட்டு வீடியோவாக இருக்குது. அந்த வீடியோலாம் இதில் சேர்க்குறேன், பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
எல்லாத்தையும் சேர்த்து போட்டு விடுங்க. ஆ
கொஞ்சம் லைட்டாக தான் நான் எடுக்கவே முடியல ஜி, ஏதாவது வேலை வந்துடுது, ஏதாவது பண்ணிடுறோமா. பசங்க ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு கூட நமக்கு ஆள் இல்லை. இப்போ தான் நமக்கு போலு கிடச்சிருக்காரு, அவர் செய்வாப்பில்.
ஆ
இதுக்கப்புறம் நமக்கு வீடியோ போடுறதுக்கு.
சரி ஓகே.
சாப்பிட்ருச்சியா?
அவ்வளோதான்.
அதெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்
கண்டிப்பாக அடுத்தடுத்து இன்ஷால்லா நோம்புலாம் வீடியோ போகிறோம். எங்கே வீடியோ? மிலிட்ரி இருந்தால் இங்கே சாப்பாடு இருக்கும். இவர் அண்ணன் ரூமுக்கு போயிடுவார் சாப்பிட்றதுக்கு. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. நீ உன்னை நம்பி வந்தேன், நீ என்னை வயிற்ற காயப்பட்டுருவோம்ல.
சரி
நான் ஊருக்கு போகிறேன், எஜிட் அடிச்சு நான் ஊருக்கு போகிறேன், ஒன்னாலே போகிறேன்.
சரியா. ஆ நீ போனால் நானும் போயிடுவேன்யா.
நான் போனால் நீ வந்துடுவ?
எஜிட் அடிச்சிடுவேன்யா.
ஆ சரி, நான் அடிக்கிறேன் எஜிட்டு எனக்கு.
எஜிட் அடிச்சிடுவான். ஆ எனக்கு இப்போ அடிக்காத ஒரு பத்து வருஷம்
ம் பத்து வருஷம் இந்த வீடு தான் தங்கமான வீடுன்ட்டியே போல. அப்புறம் என்ன? அல்ஹம்துலில்லாஹ்.
தங்கமான வீடோ வெள்ளியான வீடோ அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம் ம்
முன்ன இருந்த வீட்டுக்கு இந்த வீடு அழகு.
அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோதான். ஆமாம்,
அவ்வளோ நாள் அங்கே கஷ்டப்பட்டதுக்கு இது ஓகே, அவ்வளோ.
ம் உண்மைதான் உண்மைதான். ம் இன்னும் கொஞ்சம் போடுமா?
நம்ம நம்ம கஷ்டம்னா நம்ம கஷ்டம் நஷ்டம் யாருக்கும் தெரியாதது கிடையாது, தெரிஞ்ச ஒரு விஷயந்தான்.
ம்
அது எப்படி அப்படி எவ்வளோ கஷ்டம், என்னென்னலாம் நடந்துச்சு, இன்றைய தினத்தில் என்னென்னலாம் நடந்துச்சு, யார் யாரெல்லாம் எப்படி எப்படி கஃபில்.
இப்போ அந்த வீட்டுக்கு டிரைவர் வந்திருக்காரு, அவர் என்ன சொன்னாப்புல?
அவர் வந்து என் காலை பிடிச்சிக்கிட்டு, தம்பி எப்படி தம்பி நான் ஊருக்கு போகிறேன் தம்பி அழுகுறாரு.
அது சரி. ம் ஆமாம், மோசமான வீடு தானே அதெல்லாம். இந்த நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் மோசமான வீடு தான் கிடைக்கும். பத்து பர்சன்டேஜ் நல்ல மனிதர்கள் இருப்பாங்கள்ல, அது மாதிரி சவுதியும் நல்லவங்களாம் இருக்கணும் ஐயா. எல்லாரையும் அப்படி பொதுவாக சொல்லிட முடியாது, சவுதிக்காரனும் மோசம்ன்ட்டு.
அப்படி சொல்ல முடியாது, எல்லாரையும் தப்பு சொல்ல முடியாதுல்ல, ஒரு சில பேர் இருக்காங்க.
ம் ஆமாம், ஓகே, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. ஓகேங்களா? இதுக்கப்புறம் கொஞ்சம் பி வீடியோ வரும், பாருங்கள், அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.